உப்புமாவே பிடிக்காதவங்களும் இனி உப்புமா சாப்பிடுவாங்க. சாஃப்டான ரவை உப்புமா எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? கடாயில் ஒரு கப் ரவையை நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எப்போதுமே ரவை உப்புமா பண்ணும்போது ரவையை இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதுக்கு ரோஸ்டட் ரவை தான் சேர்த்துருக்கிறேன். எந்த விதமான ரவையாக இருந்தாலும் இந்த மாதிரி மூணுலேருந்து நாலு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கலர் ரொம்ப மாறிடக்கூடாது, கோல்டன் ப்ரௌனாக. இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிவிட்டு தனியாக ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கோங்க. ரவையை ரோஸ்ட் பண்ண கடாயிலேயே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கணும். தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடலைப்பருப்பை வறுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு லேசான கோல்டன் ப்ரௌன் ஆனதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டால் போதும். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாவை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகா ஆப்ஷனல் தான், உங்கள் காரத்துக்கு ஏற்றாற் போல் சேர்த்துக்கோங்க. வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷம் வதங்கினதும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு ரெண்டரை கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் இப்போ சொல்கிற அளவு ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிடலாம். தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு உப்புமா ஒயிட் கலரில் வரணும்னா நீங்கள் மஞ்சள் தூள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது தண்ணி நல்லா பாயில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாயில் ஆகிற ஸ்டேஜில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்து வச்சுருந்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ரவையை நம்ம உள்ளே சேர்க்கும் போது இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். மொத்தமாகவும் ரவையை கொட்டிடக்கூடாது. இந்த மாதிரி பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்து நீங்கள் கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டிகள் எதுவும் இல்லாமல் இருக்கும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு தண்ணி ஓரளவுக்கு ரவை கூட அப்சர்வ் ஆகிற வரைக்கும் கிண்டிகிட்டே இருங்க. ரவையை சேர்க்கறதுக்கு முன்னாடியே உப்பு செக் பண்ணிக்கணும். தண்ணி பாயில் ஆகிட்டு இருக்கும்போது உப்பு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்த ரவையெல்லாம் தண்ணியை அப்சர்வ் பண்ணி இந்த மாதிரி மைல்டாக பபிள்ஸ் வரும்போது நீங்கள் மூடி போட்டுக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நாலு நிமிஷம் இந்த மாதிரி மூடி போட்டுட்டு எடுத்து பாருங்கள். நல்லாவே உப்புமா குக் ஆகிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டி கிளறி எடுத்துக்கோங்க. நல்லாவே ஒரு சாஃப்டான டெக்ஸ்டரில் வந்திருக்கு. நீங்களும் நான் சொன்ன மெத்தடில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எந்த மெஷரிங் கப்புனாலும் இல்லை கிளாஸ்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல சாஃப்டாக சூப்பரான உப்புமா ரெடி பண்ணியாச்சு. இது கூட தேங்காய் சட்னியை கெட்டியாக அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். என்னோட இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.